அனைவருக்கும் வணக்கம். நான் வைத்தியர் அன்ஃபாஸ் ஃபாரூக், அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கத்தின் தமிழ் ஊடக பேச்சாளர். முறையற்ற ரீதியில் தேசிய கொள்கைகள் இன்றி இந்த நாட்டின் மருத்துவக் கல்வி விரிவாக்கல் செயன்முறை மேற்கொள்ளப்படுகின்ற செயன்முறை காரணமாக இந்த நாட்டின் சுகாதாரத்துறையும் பொதுமக்களும் எதிர்நோக்க இருக்கின்ற பிரச்சினைகள் தொடர்பாக ஊடகங்களையும் பொதுமக்களையும் தெளிவுபடுத்துவதற்காக நாங்கள் இந்த இன்றைய ஊடக மாநாட்டை கூட்டியிருக்கின்றோம். உங்களுக்கு தெரியும், காலங்காலமாக இலங்கையிலுள்ள சுகாதாரத்துறை, இலங்கையிலுள்ள வைத்தியர்கள் எனப்படுகின்றவர்கள் சர்வதேச தரத்திலான சர்வதேச தரத்தில் நன்னாமத்தை பெற்ற ஒரு சுகாதாரத்துறையாகத்தான் இலங்கையினுடைய சுகாதாரத்துறை இருந்து வருகின்றது. கடந்த காலங்களில் ஏற்பட்ட கோவிடினால் ஏற்பட்ட பாதிப்புகளின் போதும் பொருளாதார நெருக்கடிகளுக்கு மத்தியிலும் அனைத்து துறைகளும் வீழ்ச்சியடைந்த சந்தர்ப்பத்திலும் கூட இலங்கை நாட்டின் சுகாதாரத்துறையானது இந்த நாட்டு மக்களுக்கு பாரிய உயரிய சேவைகளை வழங்கியிருந்தது. இதற்கு ஒரு பிரதானமான காரணமாக இருந்த விடயம் இலங்கை நாட்டின் சுகாதாரத்துறையில் காணப்படுகின்ற அந்த தரமான வினைத்திறனான சேவை காரணமாகத்தான் இந்த இந்த நாட்டு மக்களுக்கு ஒரு வினைத்திறனான ஒரு நல்ல உயரிய சேவையை வழங்கக்கூடியதாக இருந்தது. இதற்கு பிரதான காரணம் இந்த சுகாதாரத்துறையில் காணப்படுகின்ற விசேட வைத்திய நிபுணர்கள், வைத்தியர்கள் உள்ளடங்கலான உயர்ந்த தரத்திலான சுகாதார சேவை ஊழியர்களின் செயற்பாடுதான் என்பது அனைவரும் அறிந்த விடயம். எனவே இவ்வாறு காலம் நெடுகிலும் இந்த நாட்டின் வளர்ச்சிக்கு ஏற்ப, நாட்டின் சனத்தொகை வளர்ச்சிக்கு ஏற்ப காலங்காலமாக இந்த வைத்திய சுகாதார சேவையானது நல்ல தரத்தில் இருப்பதற்கான காரணம் இந்த காலம் நெடுகிலும் இந்த நாட்டில் உருவாக்கப்படுகின்ற வைத்தியர்கள், வைத்திய நிபுணர்கள் உருவாக்கப்படுகின்ற பொறுமுறை, இந்த நாட்டின் மருத்துவ கல்வியின் பொறுமுறை ஒரு நல்ல தரத்திலான வினைத்திறனான ஒரு பொறிமுறையாக செயன்முறையாக இருந்து வந்திருக்கின்றது. இதன் காரணமாகத்தான் இந்த ஒரு முறையான ஒழுங்கமைக்கப்பட்ட நல்ல தரத்திலான பொறிமுறையின் காரணமாக உருவாக்கப்பட்ட வைத்தியர்கள் என்பதனால்தான் இந்த நாட்டின் சுகாதாரத்துறையானது சர்வதேச தரத்திலும் நன்னாமத்தை பெற்ற ஒரு சுகாதார சேவையாக இருந்து வருகின்றது. என்றாலும் கூட அண்மைய காலங்களில் நாங்கள் அவதானிக்கின்ற ஒரு விடயம், இந்த நாட்டின் சுகாதார சேவை விரிவாக்கல் அல்லது மருத்துவ கல்வியின் விரிவாக்கலின் போது ஒரு முறையற்ற ரீதியிலான விரிவாக்கல்கள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. எனவே இந்த நாட்டினுடைய மருத்துவ கல்வியின் எதிர்காலம், இந்த சுகாதாரத்துறையின் விரிவாக்கல், மருத்துவ கல்வியின் விரிவாக்கல் போன்றன செயற்படுகின்ற சந்தர்ப்பங்களில் ஒரு விஞ்ஞான ரீதியாக ஆய்வுக்குட்படுத்தி நாட்டின் தேவையை கருத்தில் கொண்டு, பொருளாதார நிலைமைகளை கருத்தில் கொண்டு, சனத்தொகை வளர்ச்சி என்பவற்றை கருத்தில் கொண்டு, இந்த நாட்டில் காணப்படுகின்ற பௌதிக வளங்கள் என்பவற்றை கருத்தில் கொண்டுதான் ஒரு முறையான ரீதியில் ஆய்வு செய்யப்பட்டு இந்த மருத்துவ கல்வி ஒரு விரிவாக்கல் செய்யப்பட வேண்டும். அவ்வாறு இந்த விரிவாக்கல் செய்யப்படுகின்ற சந்தர்ப்பத்தில் தான் நாங்கள் எதிர்பார்க்கின்ற இவ்வளவு காலமும் கட்டிக்காத்த எங்களுடைய சுகாதாரத்துறையிலிருந்து சுகாதாரத்துறைக்கு நல்ல தரத்திலான வைத்தியர்களை உருவாக்க முடியும். எனவே அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கம் என்ற ரீதியில் இவ்வாறு இந்த நாட்டில் மருத்துவ கல்வி விரிவாக்கல் செய்யப்படுகின்ற சந்தர்ப்பங்களில், இந்த நாட்டில் புதிதாக மருத்துவ கல்லூரிகள் உருவாக்குகின்ற சந்தர்ப்பங்கள், இந்த நாட்டில் உள்ள மருத்துவர்களின் எண்ணிக்கையை அதிகரிக்கின்ற இந்த பொறிமுறை ஒரு தீர்க்கமான மூன்று காரணிகளை அடிப்படையாக கொண்டு தீர்மானிக்கப்பட வேண்டும் என்பது தொடர்பாக நாங்கள் நம்புகின்றோம். எனவே இந்த மருத்துவ கல்வியின் விரிவாக்கம் செய்கின்ற சந்தர்ப்பங்களில் இந்த மருத்துவ கல்லூரியில் இந்த மருத்துவ மாணவர்களுக்கான ஒரு முறையான கல்வி நடவடிக்கைகள், நல்ல தரத்திலான கல்வி நடவடிக்கைகள் வழங்கப்பட வேண்டும். அது பல்கலைக்கழகத்தில் வழங்கப்படுகின்ற கல்வியாக இருக்கலாம், வைத்தியசாலைகளில் கிளினிக்கல் ட்ரைனிங்ஸ் என்று சொல்லக்கூடிய விதத்தில் நோயாளிகளை பரீட்சித்து வழங்கப்படுகின்ற இந்த பயிற்சி நடவடிக்கைகள் கூட ஒரு நல்ல தரத்திலான பயிற்சி நடவடிக்கையாக இருக்க வேண்டும் என்பதை நாங்கள் நம்புகின்றோம். அதே போன்றுதான் இந்த மருத்துவ கல்லூரிகளில் கற்பிக்கின்ற குலாம் இந்த பேராசிரியர்களாக இருக்கலாம், இந்த கற்பிக்கின்ற இந்த மரு இந்த குலாம் ஒரு நல்ல தரத்திலான ஒரு குலாமாக இருக்க வேண்டும். அதே போன்றுதான் இந்த மருத்துவ கல்லூரியில் மருத்துவ பட்ட படிப்பை பூர்த்தி செய்த பின்னர் இந்த மருத்துவ படிப்பை பூர்த்தி செய்தாற்போல் ஒருவர் வைத்தியராக முடியாது. அவர் மருத்துவ பட்ட படிப்பை பூர்த்தி செய்ததன் பின்னர் ஒரு வைத்தியசாலையில் இன்டர்ன்ஷிப் என்று சொல்லப்படுகின்ற உள்ளக பயிற்சி இருபத்தி நான்கு மணித்தியாலமும் ஒரு வருடத்துக்கு அவர் பூர்த்தி செய்ய வேண்டும். இவ்வாறு இன்டர்ன்ஷிப்பை பூர்த்தி செய்யக்கூடிய ஒரு முறையான வசதிகளுடன் கூடிய வைத்தியசாலைகள் காணப்பட வேண்டும். இவ்வாறான வைத்தியசாலைகளுக்கு இவர்களுக்கு தரமான உள்ளக பயிற்சி வழங்கப்பட வேண்டும். இவ்வாறான காரணிகள் பூர்த்தி செய்யப்படுகின்ற சந்தர்ப்பத்தில் தான் இந்த மருத்துவ பட்டப்படிப்பை பூர்த்தி செய்ததன் பின்னர், உள்ளக பயிற்சியை பூர்த்தி செய்ததன் பின்னர் ஒரு நாட்டு மக்களுக்கு உயரிய சேவையை வழங்கக்கூடிய ஒரு வினைத்திறனான நல்ல தரத்திலான ஒரு வைத்தியர்கள் இந்த நாட்டுக்கு உருவாக முடியும். எனவே இந்த நாட்டின் மருத்துவ கல்வியின் விரிவாக்கல் தொடர்பாக கதைக்கின்றவர்கள் இந்த விடயங்களை ஆராய்ந்து பார்த்துத்தான் இந்த நாட்டின் மருத்துவ கல்வியை விரிவாக்க வேண்டும். அவ்வாறு இல்லாமல் ஒரு புது புது ஃபேக்டரி உருவாகுகின்ற விதத்தில் புது தொழிற்சாலைகளில் பண்டங்கள் உற்பத்தியாகுகின்ற வேகத்தில் இந்த இந்த மருத்துவ கல்வியையும் ஒரு வியாபார பண்டமாக வைத்துக்கொண்டு இந்த மருத்துவர்களை ஒரு ஃபேக்டரியில் ஒரு தொழிற்சாலையிலிருந்து வெளியேற்றப்படுகின்ற ஒரு பண்டமாக இந்த வைத்தியர்கள் உருவாக்க முடியாது. அவ்வாறு ஒரு நல்ல தரத்திலான வைத்தியர்கள் உருவாக வேண்டும் என்று சொன்னால் பட்டப்படிப்பை பூர்த்தி செய்யவும் வேண்டும், அதே போன்று உள்ளக பயிற்சியும் முறையான உள்ளக பயிற்சியும் வழங்கப்பட வேண்டும். அவ்வாறு இல்லாமல் வியாபார நோக்கில் மருத்துவ கல்வி விரிவாக்கல் செய்யப்படுகின்ற சந்தர்ப்பங்களில் இந்த நாட்டின் சுகாதாரத்துறை பாரிய பிரச்சனைகளுக்கு முகம் கொடுக்க வேண்டி ஏற்படுகின்றது. அதே போன்றுதான் இதன் காரணமாக பொதுமக்கள், இந்த நாட்டின் இலவச சுகாதார சேவையை நம்பியிருக்கின்ற பொதுமக்களும் இதன் காரணமாக தரமற்ற வைத்தியர்கள் உருவாக்கப்படுகின்றதன் காரணமாக பல்வேறு சிக்கல் நிலைகளையும் முகம் கொடுக்க வேண்டி ஏற்படுகின்றது. உதாரணமாக நாங்கள் இந்தியாவை எடுத்துக்கொண்டால் இந்தியாவின் மருத்துவ கல்வியிலும் பாரியதொரு இவ்வாறான முறையற்ற விரிவாக்கல்கள் காரணமாக பாரிய சிக்கல்களை முகம் கொடுத்திருக்கின்றது. இந்த விரிவாக்கல் என்கின்ற விதத்தில் நாங்கள் இந்த விரிவாக்கல்களை எடுத்துக்கொண்டால் மருத்துவ கல்வியின் விரிவாக்கல்கள் அரச பல்கலைக்கழகங்களாக இருக்கலாம், தனியார் பல்கலைக்கழகங்களாக இருக்கலாம். இவ்வாறு விரிவாக்கல்கள் இடம்பெறுகின்ற சந்தர்ப்பங்களில் விஞ்ஞான ரீதியான ஆய்வுக்கு உட்படுத்தப்பட்டு தான் இந்த விரிவாக்கல்கள் மேற்கொள்ளப்பட வேண்டும். அண்மையில் நாங்கள் பார்க்கின்றோம், அரச பல்கலை பல்கலைக்கழகங்கள் கூட மாவட்டத்திற்கு ஒரு பல்கலைக்கழகம் என விரிவாக்கல்கள் வேகமாக விரிவாக்கல்கள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. கடந்த வருடங்களில் உள்வாங்கப்பட்ட மாணவர்களின் எண்ணிக்கையை விட இரட்டிப்பான எண்ணிக்கையான மருத்துவ மாணவர்கள் இந்த நாட்டில் உள்வாங்கப்பட்டிருக்கின்றார்கள். எனவே இவர்கள் பட்டம் பெற்று வெளியேறுகின்ற சந்தர்ப்பங்களில் அவர்களுக்கு முறையான உலக பயிற்சியை வழங்குவதற்காக இந்த நாட்டில் நல்ல தரத்திலான வைத்தியசாலைகள் காணப்படுகின்றதா என்ற கேள்வியையும் இந்த அதிகாரிகள் தங்களுக்குள்ளே தொடுத்துக் கொள்ள வேண்டும். எனவே இவ்வாறு திட்டமிடல்கள் இன்றி அரச பல்கலைக்கழகங்களிலும் விரிவாக்கல்கள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. அதே போன்றுதான் இதற்கு மத்தியில் பணத்திற்காக பேராசை கொண்டு பணத்திற்காக இந்த மருத்துவ கல்வியை விற்று பணம் சம்பாதிக்கலாம் என்ற ஆவலுடன் வியாபாரிகளும் இந்த களத்தில் இறங்கி இந்த மருத்துவ கல்வியை விரிவாக்கல்களுக்காக தங்களுக்கென விளக்கங்களை கொடுத்து மருத்துவ கல்வி எவ்வாறு வியாபிக்கப்பட வேண்டும், விஸ்தரிக்கப்பட வேண்டும் என்ற தொடர்பாக தங்களுக்குரிய நியாயங்களை முன்வைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். என்றாலும் கூட இந்த மருத்துவ கல்வி நாங்கள் அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கம் என்ற ரீதியில் நாங்கள் குறிப்பிடுவது போல மூன்று தீர்க்கமான காரணிகள் காணப்படுகின்றன. இதன் அடிப்படையிலும் விஞ்ஞான ரீதியாக ஆய்வுக்கு உட்படுத்தியும் மாத்திரம்தான் இந்த நாட்டின் மருத்துவ கல்வி விரிவாக்கப்பட முடியும் என்பது தொடர்பாக அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கம் என்ற ரீதியில் நாங்கள் உறுதியாக நம்புகின்றது. இவ்வாறான விரிவாக்கல்கள் இடம்பெற்றால் தான் இந்த நாட்டில் தரமான மருத்துவர்கள் உருவாக்கப்படுவார்கள். இதன் மூலம் தான் இந்த நாட்டினுடைய சுகாதார சேவை இவ்வளவு காலமும் கட்டி காத்த நன்னாமத்துடன், சர்வதேச நன்னாமத்துடன் இந்த சுகாதார சேவையை முன்னெடுத்து செல்லக்கூடியதாக முடியுமாக இருக்கும். எனவே இந்த நாட்டில் எதிர்வருகின்ற காலப்பகுதி ஒரு தீர்க்கமான அரசியல் காலப்பகுதியாக இருந்து கொண்டிருக்கின்றது. ஒரு ஜனாதிபதி தேர்தலை எதிர்நோக்கின்ற இந்த காலப்பகுதியில் முப்பதுக்கும் மேற்பட்ட ஜனாதிபதி வேட்பாளர்கள் களத்தில் குதித்திருக்கின்ற இந்த சந்தர்ப்பங்களில் இந்த ஒவ்வொரு வேட்பாளரும் இந்த நாட்டின் மருத்துவ கல்வியின் விரிவாக்கம், இந்த சுகாதார சேவையின் விரிவாக்கம் தொடர்பாக தெளிவான தங்களுடைய யோசனைகளை, தங்களுடைய கொள்கை பிரகடனத்தை தெளிவாக முன்வைக்க வேண்டும். இந்த மருத்துவ கல்வி எவ்வாறு விரிவாக்கல்கள் செய்யப்பட போகின்றது என்பது தொடர்பாக விஞ்ஞான ரீதியான விளக்கங்களை வழங்க வேண்டும். தங்களுடைய கொள்கைகளையும் தெளிவாக வெளிப்படுத்த வேண்டும் என்பது தொடர்பாக அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கமும் தாழ்மையாக வேண்டிக் கொள்கின்றது. எனவே அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கம் என்ற ரீதியில் இந்த மருத்துவ கல்வியின் விரிவாக்கல் தொடர்பாக நாங்கள் தொடர்ந்தும் அவதானத்துடன் இருக்கின்றோம். இந்த நாட்டின் சுகாதார சேவை உயரிய தரத்தில் பேணப்பட வேண்டும். மருத்துவ கல்வியின் விரிவாக்கல் விஞ்ஞான ரீதியாக இடம்பெற வேண்டும். அவ்வாறு இடம்பெறாத பட்சத்தில் இந்த சுகாதார சேவை வீழ்ச்சியடையும். இதனால் பொதுமக்கள் பாதிக்கப்பட போகின்றார்கள். எனவே இதற்கு எந்த விதமான தயக்கமுமின்றி அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கம் என்ற ரீதியில் இந்த பிரச்சனையை முகங்கொடுக்க தயாராக இருக்கின்றது என்பது தொடர்பாகவும் நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி.